முருக பக்தர்களுக்கு வணக்கம். கிட்டத்தட்ட நேற்றுலேருந்து நிறைய பேர் இந்த அகமதாபாத் விமான விபத்து ஏற்பட்டோன்னே பர்சனலாக நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க, இது எதனால் நடந்துச்சு ஏன்னு சொல்லி. நான் பொதுவாக இந்த ப்ரிடிக்ஷன் வந்து சொல்கிறது கிடையாது. ஏன்னா நான் இந்த IPL match சம்மந்தமாக ஒரு ப்ரெடிக்ட் பண்ணி ஒரு வீடியோ எடுத்து வச்சு தான் நான் மிகப்பெரிய பாவமாகவும் தப்பாகவும் உணரேன். ஏன்னா நம்மளுக்கு கடவுள் ஒரு விஷயம் கொடுத்துருக்காரு, அந்த விஷயத்தை வச்சு நல்லதுக்கு தான் பயன்படுறதை தவிர இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அதை பயன்படுத்தக்கூடாது. அதை நான் ஒரு பெருமையாக நினச்சி பண்ண விஷயம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்து இந்த லாஸ்ட் டைம் பெங்களூர் வரப்போ யதார்த்தமாக நான் மெடிடேஷன் முடிச்சுட்டு அங்கே இருக்கிற நம்ம பெங்களூர் தம்பிகள் கேட்டாங்க, நீங்கள் சொன்னீங்களே நான் IPL சம்மந்தமாக ஒரு காணொலி போட்டிருந்தீங்க, யார் வந்து வின் பண்ணான்னு கேட்டப்போ நான் RCBன்னு சொல்லிட்டு வந்தேன், அவங்க தான் வருவாங்கன்ட்டு. இது கூட வந்து நான் பெருமைக்காகவோ இல்லை என்ன அவங்க ரொம்ப உயர்வாக நினைக்கணும்னு சொல்ல, அந்த மெடிடேஷனில் வந்த ப்ரெடிக்ஷன் தான் நான் சொன்னேன். அதுக்கப்புறம் நானும் எல்லா விஷயத்தையும் அப்படியே கடந்து போயிருக்கும்போது நீர் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை வரும் ஜூன் ஜூலையில், இது ஏப்ரல் தொடங்கி அப்படியே ஆரம்பிச்சு போகும். மகா சிவராத்திரி அன்றைக்கி நான் ஒரு காணொலி பதிவு பண்ணியிருக்கேன், பதிவு பண்ணி வச்சுருக்கேன் இப்போவும். அதுக்கப்புறம் பொதுவாக நான் அந்த தியானத்தில் சில விஷயங்கள் கேட்கறது வந்து விட்டுட்டேன் நான் வந்து. ஏன்னால் நம்ம இயற்கையை வந்து தானாக நடக்கிறது மட்டும்தான் மனிதன் வந்து உணரணுமே தவிர மனிதன் மிகப்பெரிய இயற்கையோட பெரிய ஆளாக நினச்சிக்கிட்டு சில விஷயத்துல வந்து சொல்லக்கூடாது, அது இயற்கைக்கு நம்ம செய்கிற மிகப்பெரிய துரோகம்னு சொல்லி நான் அதை பற்றி பெருசாக எதுவும் கனெக்ட் பண்ணுறதில்ல. ஆனால் அகமதாபாத் ஃப்ளைட் வந்து நிறைய பேர் கேட்டாங்க, எப்படி ஒரு கூட்டு மரணம் நடந்துச்சு, எப்படி இத்தனை பேர் செத்தாங்க அப்படின்னு. ஸோ என்னோட பார்வையில் வந்து அகமதாபாத் விமான விபத்து வந்து முழுக்க முழுக்க கிரகப்படி தான் நடந்திருக்கு. இதில் அந்த விதி மதி கதின்னு சொல்லி நான் வந்து சொல்லியிருந்தேன் பாருங்க. அந்த மன துயரம், மன வேதனை இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வர்றதெல்லாம் கஷ்டமே கிடையாது. துயரம் அப்படின்றதான் இருக்கையில பெரிய கஷ்டம். அந்த துயரத்துக்கு மேலே மனிதனுக்கு வந்து ஒரு கஷ்டம் இருக்காது. அந்த துயரம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறந்து 10 நாள்ல அந்த குழந்தை இறக்குது, அப்பா முன்னாடி அம்மா முன்னாடி இருக்கிறது தான் மிகப்பெரிய வேதனை. அதுக்கு ஈக்குவலான வேதனை வேறு எதுவுமே கிடையாது. அதோட பெரிய வேதனை எதுன்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவும் குழந்தையும் வயிற்றுல இருக்கும்போது கர்ப்பிணியோட சாகுறாங்க பாருங்க, ஏதோ ஒரு விபத்துல, அதெல்லாம் மிகப்பெரிய துயரமான சம்பவங்கள். ஸோ நம்ம படுறதெல்லாம் வெறும் கஷ்டம் மட்டும்தானே தவிர துயரம் கிடையாது. அப்படி இருக்கும்போது தான் இந்த விதி மதி கதி இந்த 3 படி தான் மனிதன் இயங்குறான். அதுல இந்த அகமதாபாத் விமான விபத்து வந்து முழுக்க முழுக்க கிரகப்படி தான் நடக்குது. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க குரு ஓரை வந்து, நேற்று கூட அது சம்மந்தமான நிறைய பதிவுகள் பார்த்தேன். இது வந்து என்னதான் குரு ஓரையில் அந்த விபத்து நடந்திருந்தாலும் அந்த ஃப்ளைட் எடுத்த நேரம் சனி ஓரையில் தான் எடுத்திருப்பாங்க. ஏன்னா நேற்று வந்து 12 to 1 சனி ஓரை, 1 to 2 குரு ஓரை. பொதுவாக ஒரு விமானம் டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 35-40 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அந்த ஃப்ளைட் வந்து எடுப்பாங்களே. எடுத்து அது எல்லா சிக்னலையும் தாண்டி கரெக்டாக ரன்வே வர்றதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் ஆகும். ஸோ என்னோட ப்ரெடிக்ஷன் படி அது சனி ஓரையில் தான் எடுத்திருப்பாங்க. இதில் வந்து நேற்று வந்து அந்த பெங்களூர் அகமதாபாத் விமான விபத்தில் வந்து ஒருத்தர் வந்து 11Aன்ற சீட்டில் தப்பிச்சாலும் இன்னொருத்தவங்க வந்து டிராஃபிக்னால உள்ளே வர முடியாமல், இது எல்லாமே அவரவர்கள் விதிப்படி தான். இதுக்கு பின்னாடி இருக்கிற இயற்கையோட ரகசியம் தான் பெரிய ரகசியம். இப்போது நேற்று நடந்த விபத்து வந்து நெருப்பில் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பெங்களூரில் நடந்த அந்த 11 பேர் பலி, ஒரு மேட்ச் பார்க்க ஒரு வெற்றி விழா கொண்டாடும் போது அந்த கூட்டத்தில் நிறைய பேர் ஆக்சிஜன் இல்லாமல் தான் இருந்தாங்க. அது காற்று சம்மந்தப்பட்டது.
இப்போ என்னோட ப்ரெடிக்ஷனில் நான் மெடிடேஷனில் இன்றைக்கி காலையில் உணர்ந்த விஷயம் மட்டும் எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுருக்கேன். இது நான் சொல்கிறது வந்து நான் ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டானவனோ இல்லை வந்து எனக்கு எல்லாம் தெரியுன்ற ஒரு அர்த்தத்தில் சொல்ல, ஆனால் அடுத்து ஒரு பாதிப்பு நீர்னால வரும். நம்ம ஒரு அவேர்னஸ்க்காக தான் அடுத்து ஒரு பாதிப்பு நீர்னால வரும். முக்கியமாக பள்ளி குழந்தைகள், ஆசிரியர்கள் வந்து இப்போ பள்ளி குழந்தைகளை கும்பலாக டூரு கூட்டு போகிறவங்க, பள்ளி குழந்தைகளை வந்து பெரிய ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறவங்களாம் இன்னும் ரொம்ப பொறுப்பாக இன்னும் கவனமாக நடத்தணும். முழுக்க முழுக்க பள்ளி குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிற டிரைவர்ஸ் வந்து அலட்சியமாக இல்லாமல் ரொம்ப கனிவோட ரொம்ப கவனத்தோட பொறுப்பாக நடந்துக்கணும். நான் வந்து இப்போத்துலேருந்து இல்லை முன்னாடியிலே உணர்ந்த விஷயம், விதியை வந்து மதியால் வெல்லவே முடியாது. அப்படி மதியாக ஒருத்தர் வெல்றான்னா கூட அது விதியாக தான் இருக்கும். முழுக்க முழுக்க நம்ம கிரகப்படி தான் நடக்கிறோம். கிரகம் தான் நம்மளை இயக்குது, கிரகம் தான் அனைத்தையும் செய்ய வைக்குது. இந்த கிரக பாதிப்புலேருந்து நம்ம காப்பாற்று இறை பக்தி. அது நீங்கள் எந்த இறை பக்தியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு இயற்கையை நீங்கள் சூரியன் சந்திரனை தினமும் வழிபட்டாலும் அந்த இயற்கைக்குரிய சக்தி வந்து உங்களை காப்பாற்றும். அதில் ஆணி 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக இது சம்மந்தமான பாதிப்புகள் நடக்கும். ஸோ கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் இதில் ஒரு பெரிய கிரகம் வந்து எல்லாத்துலேயும் பெரிய ரோல் பண்ணுது. எந்த கிரகம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் கிரகம் தான் மிகப்பெரிய அளவுக்கு ரோல் பண்ணிட்டே இருக்குது. ஏன்னா நான் பொதுவாக ஜோதிடர்கள், எனக்கு ஜோதிடம் தெரியாது, நான் ஜோதிடர் ரீதியாக சொல்கிறப்போ தீயணைப்புத்துறை, சீருடை பணியாளர்கள், நெருப்பு சம்மந்தப்பட்டது, போலீஸ் சம்மந்தப்பட்டது எல்லாமே செவ்வாய் அம்சம்னுவாங்க. ஸோ இந்த செவ்வாய் சம்மந்தப்பட்டது தான் பெரிய ரோல் பண்ணுது. இதில் நம்ம இப்போ நான் இன்னொரு இப்போ என்னோட ப்ரெடிக்ஷன்லையும் தியானத்தில் நான் சொல்கிறேன் பாருங்க, இந்த முருக பக்தர்கள், அதீத முருக பக்தர்கள் எல்லாருமே கடந்த ஒரு 11 நாளாக இல்லை ஒரு 2 வாரமாக படாத துன்பம் பட்டுட்டு இருப்பீங்க. உங்களுக்காக இந்த கஷ்டம், எனக்காக இந்த சோதனை, நம்ம நல்லா தானே கும்பிட்டோம் அப்படின்ற அளவுக்கு ஒரு வேதனை அடைஞ்சிருப்பீங்க. இது கடந்த ஒரு 10 நாளாக இருந்திருக்கும். காரணம் அந்த செவ்வாய் கிரகம் தான். இது உங்களுக்கு மட்டும் கிடையாது, உலகத்தில் எந்த இடத்துல முருக பக்தனா அவங்க இந்த பாதிப்பு வந்திருக்கும். அப்போ இந்த காலத்தில் நம்ம முருகப்பெருமானை ரொம்ப கெட்டியமாக பிடிச்சிக்கணும். மற்ற நாளை விட இந்த ஆனி புரட்டாசி மாதம் முன்னாடி வரைக்கும் இந்த பாதிப்பில் யாரும் எங்கேயும் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா இந்த யூனிவர்ஸ், இந்த பூமியே வந்து செவ்வாயோட காரகத்துவம் தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த அகமதாபாத்தில் இறந்த எல்லாருக்குமே நம்மளோட ஆழ்ந்த இரங்கல்கள். உண்மையிலே மிகப்பெரிய வேதனை, ஒருத்தரோட இழப்புன்றது வந்து ஏற்றுக்கவே முடியாது யாராலையும். ஆனால் இதில் முழுக்க முழுக்க இந்த கூட்டு மரணம், இந்த கும்பலாக ஒரு இடத்துல சாகிறது, அதே மாதிரி இந்த அரசியல் பொதுக்கூட்டம் நடக்கிற இடத்துலலாம் கண்டிப்பாக ஏதோ ஒரு விபத்து நடக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தியானத்தில் காட்டுச்சு. நான் அதையும் இந்த அவேர்னஸ்க்காக தான் பதிவு பண்ணுறேன். இது எதுவுமே நடக்கக்கூடாது. இயற்கையை வந்து நம்ம மேலே கனிவோட கருணையோட இது எதுவுமே நடக்காமல் எந்தவித யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் காப்பாற்றணும். ஆனால் விதின்னு ஒன்று சுற்றிக்கிட்டு தான் இருக்குது நம்மளுக்கு தெரியாமையே, அதில் தான் எல்லாரும் மாற்றம். இப்போ நான் உட்பட பேசுகிற எனக்கு கூட ஏதோ ஒரு வகையில் இந்த இடைப்பட்ட காலத்தில் பாதிப்பு வரலாம். அதுலேருந்து முருகர் தான் காப்பாற்ற போகிறாரு, எல்லாரையும் முருகர் தான் காப்பாற்ற போகிறார், எல்லாரும் இயற்கை கடவுள் தான் காப்பாற்ற போகுது. அதனால் இந்த அகமதாபாத் விபத்து வந்து முழுக்க முழுக்க விதிப்படியும் கிரகங்கள் படி தான் நடந்திருக்கு என்னோடய ப்ரிடிக்ஷனில். அதில் உயிரிழந்த எல்லாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். ஈடு செய்ய முடியாத இழப்பு. இயற்கை நம்மளை காப்பாற்றும், முருகன் நம்மளை காப்பாற்றுவார். நன்றி.